பொதுவா வேகமா ஓடுறதோட தொடர்ந்து ஓடணும் ரொம்ப முக்கியம்னு மாதிரி சின்ன கோயிலான நான் பாடும் பாட்டு கேட்கிறதா என்று மக்களை கேட்க வைத்து தொடர்ந்து நாற்பத்தி ஏழு வருடங்கள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் மத்திய அரசால் பத்மபூஷன் விருது ஆறு தேசிய விருது இதை எல்லாற்றையும் விட மக்களின் மனதில் நான் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கிறேன் அந்த மக்களின் விருது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் சித்ராமாவர்களே பேச விரும்புகிறேன் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னு இவ்வளோ பேர் வரவீங்கன்னு நிஜமாகவே எதிர்பார்க்கலை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நிறைய ஈவெண்ட்ஸ் நான் போய் பாடியிருக்கே இருந்தாலும் ஏதோ மெயினாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட் ஃபெப்ரவரி எயித் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் ஈ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய அளவில் விஷுவல் அண்ட் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் இருக்காங்க இங்கே எல்லாரும் வந்து இது வெற்றிகரமாக நடத்தி தரணுங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள் வேறு என்ன சொல்கிறது தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்கள்கிட்ட இருந்து கிடைக்கணும் எல்லா ரசிகர்களும் இன்னும் அவரோட ப்ளே ப்ரேயர்ஸ் எனக்கு எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அப்போ நிகழ்ச்சியில் அங்கே பாடணும் இல்லை ஒரு சர்ப்ரைஸ் அங்கே இருக்கணும் இல்லை சாங் இன்னும் பிளான் தான் இருக்கோம் மேடம் நீங்க எதிர்ப்பு இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டாக வந்து இந்த ஒவ்வொரு பூக்களின் பாட்டு வந்து இன்றைக்கும் வந்து அவ்வளோ பேசப்படுது அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்கள் எவ்வளோ பேர் வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் எங்களுக்கு ரொம்ப அதை வந்து என்கரேஜாக வந்து நம்ம சொல்லிப்போங்க நம்ம எனக்கும் ஒரு சில கச்சேரிகளில் போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க அவங்களுக்கும் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவில் முடிவு போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில் வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க ரெண்டு மூணு பேர் நிறைய இல்லை ரெண்டு மூணு பேர் ஸோ ரொம்ப சந்தோஷந்தான் அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோடய கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை பா விஜய் சார் எழுதினது பரத்வாஜ் சார் இசையமைத்தது நான் பா என்னோடய குரல் கொடுத்தேன் அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன் ஆனால் அது நிறைய பேரோட மனசில் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷம் ரெக்கார்டிங்கில் வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க அதில் ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்ன மறுபடியும் பாட வச்சாங்க அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்த இல்லை இல்லை என்னோட சேர்ந்து நாலு சிங்கர்ஸ் இருக்காங்க மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு பிரகாஷ் இருக்காரு திஷா பிரகாஷ்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக புது பாடகி ரொம்ப அருமையாக பாடும் அவங்களும் கலந்துக்கிறாங்க இந்த ரூபா ரேவத்தின்னு ஒரு சிங்கர் அவங்க பாடுவாங்க அதை அதோட வயலின்னு வாசிப்பாங்க நாங்க இவ்வளவு சேர்ந்து தான் பண்ண போறோம் மூணு மணி நேரம் எல்லாம் பாட முடியாது இருபதாயிரம் பாட்டுல இருந்து இந்த இருபத்தாறு இருபத்தி எட்டு பாட்ட நீங்க செலக்ட் பண்றீங்களா இவங்க எல்லாம் செலக்ட் பண்றாங்களா இல்ல ரசிகர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்களா நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக உட்காந்து அதை செலக்ட் பண்ண போகிறோம் பாப்புலரான சாங்ஸு ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்க அவங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் இருபதாயிரம் பாட்டும் வருஷம் ஆயிடுச்சு ஆனா இது வரைக்கும் ஒரு தனி கச்சேரி பண்ணணும்னு ஏன் நினைக்கல இப்போ ஆரம்பிச்சு பண்றதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு இல்லை நான் தமிழ்ல கச்சேரிகள் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த மாதிரி கிராண்ட் பெருசா அந்த கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணலை நான் மலையாளத்தில் நிறையா கச்சேரிகள் பண்ணுறேன் தமிழில் கூட பண்ணியிருக்கேன் ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கேன் மேடம் லைக் கான்செப்டில் நம்ம ஏவன் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா இன்வைட் பண்ணியிருக்கீங்களா கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம் அவங்க அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பா பாட்னாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார் அவர் ஏதாவது சொன்னார்னா அவங்களோட பதில் என்ன இந்த இருபத்தி சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலயும் அனுமதி வாங்கி தான் பண்ணிருக்கு சோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க சித்திரமா நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து அந்த டிராயிங் ஒண்ணு காமிச்சீங்க அந்த டிராயிங் வந்து இப்போதான் வந்து சொல்றீங்க அனுமதி வாங்கியிருக்கேன் உங்களோட டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும் டிராயிங்லாம் எல்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க இங்கிருந்து தான் ஓப்பனிங் ஆச்சுன்றீங்க சென்ட்ரல்ல இருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு எந்த ஃபாஸ்ட் பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னது ஃபர்ஸ்ட்டு சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளராஜா சார் அழைச்சதே பூவே பூச்சிடுவா படத்துக்காக அதோடு மலையாளம் வேர்ஷன் நோக்குத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி பாசல் சார் டைரக்ட் பண்ண மூவி அதில் வந்து நான் பாடியிருந்தேன் நதியா மொயது அவங்களும் இன்ட்ரடக்ஷன் நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்தில் கூட அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது சரி இந்த வாய்ஸே யூஸ் பண்ணிக்கலாம் சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார் பாசல் சார் தான் எனக்கு சொன்னார் நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்கள் அவரை செக் பண்ண முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லை அப்படி தான் ராஜா சார்கிட்ட தாசண்ணாவோட மேனேஜராக இருந்தால் குஞ்சுண்ணின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிற ராஜா சார்கிட்ட அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள் ஆனால் புவே பூச்சுரவாக்கு முன்னாடி நீதான அந்த கோயிலுங்கிற படத்தில் பூஜைக்கு ஏற்ற பூவிதுங்கிற பாடல் பாட வச்சார் இன்னொன்று ஆக்சுவலாக நீங்கள் இளையராஜா சார் பாட்டு தான் அதிகமாக வந்து பாடினது நிறைய பேர் ரசித்தது ஸோ ஆனால் இளையராஜா சார் வந்து இங்கே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் இப்ப நடிக்கிறார் அவர் வந்து அவன் இவன் சொல்லியிருக்காரு யாருமே தெரியும் பாலா பால உமிஷம் பாலா பாலா இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்போ இவர் கேட்டாரு நம்ம வெற்றி சொன்னாரு இவ்வளவு வருஷம் ஜேர்னில ஏன் கச்சேரி பண்ணலன்னாங்க அந்தந்த சின்ன சின்ன கச்சேரி பண்ணும்போது இவ்வளவு மீடியா முன்னாடியும் இவ்வளவு ஆட்கள் முன்னாடியும் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லாது நம்ம தனியா அவங்க ரூம்ல இருக்கும் போதோ இதை கேட்டுக்கலாம் கொஞ்சம் கரெக்டுமா அது இந்த கான்செப்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி இது வந்து இவங்க இல்ல இந்த கேள்வி நீங்க வேற யாருக்கா கூட கேட்கலாம் ஆனா கேள்வி கேட்கக்கூடிய இடம் இது இல்ல அதனால தவிர்த்துருங்க இப்போ நீங்க இருபதாயிரம் சாங்ஸ் பாடிருக்கீங்க ஆனா அந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணிருப்பீங்க என்னை விட அந்த வேற யாராவது பெரிய ஆர்டிஸ்ட் சம்திங் பாடி இருப்பாங்க அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு மிஸ் பண்ண மிஸ் ஆன சாங்ஸ் இருக்கு அதனா என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது இப்ப ராஜா சார் ரெக்கார்டிங் கூட ஒரு சம்டைம்ஸ் இருக்கலாம் ஏஆர் ரஹ்மான் அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊரில் இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆகிடும் ஆனால் அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது இல்லை அது வேறு யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும் அது என்ன பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆகிருக்கு ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு ஏஆர் ரஹ்மான் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற டைமில் வர ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு எனக்கு டான் இந்த உருவத்தில் டான்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் மேடம் வாழ்த்துக்கள் முதல்ல இந்த இருபத்தெட்டு சாங்கில் நீங்கள் பாடினது மட்டும்தானா இல்லை மற்ற சிங்கர்ஸ் பாடினது இருக்க போதா நான் பாடின சாங்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கேட்டு வளர்ந்தது எஸ்பிபி சித்ரா மனோ சித்ரா இப்படி கேட்டு தான் நாங்கள் வானொலியில் வளர்ந்துருக்கோம் இப்போ எஸ்பிபி சார் பாட்ன சாங்ஸும் மனோ பாட்ன சாங்ஸ் இதில் இருக்குமா அதெல்லாம் யாரும் இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக ரெண்டு மேல் சிங்கர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க மாற்றி மாற்றி பாடுவாங்க மேடம் உங்களை சின்ன குயில் சித்ரா தான் கூப்பிடுவாங்க நீங்கள் நாற்பத்தேழு வருஷமாக பாடுவீங்க இருபத்தஞ்சாயிரம் பாட்டு ஆறு நேஷனல் அவார்டு இப்போ பெரிய குயிலாக இருப்பீங்க இன்னைக்கு சைஸ்ல தான் பெரிய இப்போ உள்ள பாடகளை சின்ன கோயில் பிடிச்ச பாடகள் யார் சொல்லுவீங்க ஒரு ரெண்டு மணி பேரா சொல்லுங்க ஐயோ நிறைய இப்போ அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க கோர்ஸ் ஸ்ரேயா கோஷல் ஸ்வேதா சின்மயி சொல்லிட்டே போல நிறைய இருக்காங்க ரொம்ப டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ நான் ரொம்ப அழகாக பாடுறாங்களே அப்படின்னு தோணும் ரெண்டு ஒன்று ரெண்டு கஷ்டம் கஷ்டந்தான் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்க சித்திரமா உங்கள் சாங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு அவர் பாடின இன்னும் நினைவு விட்டுற மாதிரி அதே போல சின்ன கோயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்ணிருக்காங்க அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா நீங்க கேட்டிங்களா இல்ல வைரமுத்து சார் தானே எழுதினாரு அந்த படத்துக்காக எழுதி இருப்பாங்க அந்த தான் முதல்ல வெளியில வந்தது அதனாலதான் என்ன சின்ன கோயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் என்ன சித்ராமன் வணக்கமன் வாழ்த்துக்கள் நீங்க நிறைய லாங்குவேஜ் பாடி இருக்கீங்க தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி அஸ்ஸாமி ஒரியா குஜராத்தி போஜ்புரி ஹரியான் வித்துளுன்னு மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாம விட்டுட்டோம் என்ன இந்தியன் லாங்குவேஜ்ல எல்லாமே பாடி இருக்கீங்க பஞ்சாபையும் பாடி எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிருக்கீங்க குஜராத்தி பாடலு நினைக்கிறேன் சரி இன்னொரு கேள்வி நீங்கள் எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமாக இருக்கும் அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளோ உணர்ந்து பாடுவீங்க என்ன லாங்குவேஜில் எழுதி பாடுவீங்க ஜென்ரலா நான் இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும் தெலுங்கும் நான் எழுதி படிப்பேன் ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில் ரொம்ப மஸ்ட்டாக ஹிந்தி கற்றுக்கணும் எல்லாரும் அதனால் ஹிந்தி எழுத படிக்க தெரியும் பேச தான் வராது என்னென்னா அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்துல தான் எழுதுகிறேன் எனக்கு இன்னும் மோர் ஈஸியர் அதனால ஒரு ஃபைனல் கொஸ்டின் நீங்கள் பாட ஆரம்பிக்கும்போதுலாம் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா அருத்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க மேல் சிங்கர் ஃபீமில் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகாக வரும் பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம் நீங்கள் தனியாக பாடிருங்க வயலின் தனியாக எடுக்கிறாங்க கிட்டார் தனியாக எடுக்கிறாங்க ஃபுல் ஆர்கெஸ்ட்ரிக் தனியாக எடுக்கிறாங்க அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா அப்போ பாடும்போது இந்த அந்த டைமில் கண்டிப்பாக அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நான் அது வந்து அப்போல்லாம் ஒரு குடும்பமாக எல்லோரும் மிசீஷியன்ஸ் எல்லோரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மிசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடச்சிட்டு இருந்தது நான் சின்ன பொண்ணாக பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ் அந்த மாதிரி மிருதம் வாசிக்கிறவங்க மிருதம் சீனா குட்டி சார் அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைமில் ஏதோ அப்போ எனக்கு ஒரு ஒரு கிளாஸ் அங்கேயே கிடச்சிட்டு இருந்தது முதல்ல ரெக்கார்டிங் லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும் ஒரு குடும்பமா இருந்த எல்லாரும் இப்ப பிரிஞ்சு போன மாதிரி இப்ப யார் யாரு இருக்காங்க யாராலையும் உயிரோட இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆயிப்போச்சு இப்ப அதுல ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடம் எனக்கு உண்டு ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமா இருந்த அந்த ஒரு ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப எல்லாமே தனித்தனியா ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்றாங்க கூட யார் மேல் சிங்கர்னு கேட்டா கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணலை இனிமே தான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க சோ எல்லாமே அப்படி ஒரு தனிமேலி ஆயி போச்சு ஜானிக்கி அம்மா பற்றி ஒரு சேர்ந்து நிறைய பாடல் நிறைய சேர்ந்து பாடல ரெண்டு மூணு சாங் மேபி ஒரு அஞ்சாறு சாங்ஸ் அம்மாவோட சேர்ந்து பாடிருப்பேன் ஆனால் என்ன என்னோட வாழ்க்கையில என்னோட கரியர்ல அவங்களோட இன்ஃப்ளன்ஸ் ரொம்ப இருக்கு நான் பிறந்ததுலேருந்து கேட்டு வளர்ந்தது ஜானிகி அம்மா வாணி அம்மா ஜம்னா ராணி அம்மா ஜிக்கி அம்மா அவங்களோட பாடல்கள் கேட்டு தான் வளர்ந்தேன் ஆனால் ஜானகி அம்மாக்கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன் ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்போயும் அணைச்சிப்பாங்க ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க யாருக்கும் தெரியாது அந்த விஷயம் எல்லாம் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களே பெசஞ்சு அவங்க கையால் ஊட்டி விடுவாங்க ஸோ அதெல்லாம் வேறே எங்கேயுமே கிடைக்காது என்னோடய பெத்த தாய் கொடுத்ததுக்கப்புறம் ஜானிக்கு எம்ப தான் கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆனால் அவங்களுக்கு எப்பவுமே என்னோட மானசீக குருவா என்னோட மனசில் ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு ரொம்ப நன்றி தேங்க்யூ சித்ரா மேடம் உங்க வாய்ஸ் மொத்தம் இல்லை நீங்களே அழகா இருக்கீங்க ஏதாவது டிவி சீரியல்ல தமிழ் மலையாள தெலுங்கு நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் மியூசிக் டைரக்டர் ஆகலை மியூசிக் டைரக்ஷன் இல்லை அதுக்கு ஒரு தனி திறமை வேணும் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு தகு அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டாக ஒரு மியூசிக் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு தனி ஒரு தனிமை ஒரு என்ன அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும் அந்த அளவுக்கு டேலண்ட் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சின்ன சின்னதாக ஒரு ஸ்லோகம் கொடுத்தா ஒரு ராகம் பேஸ் பண்ணி எல்லாம் சும்மா பாடலாம் அது எனக்கு பிரச்சனை இல்லை பட் ஒரு சுட்சிவேஷனுக்கு மியூசிக் க்ரியேட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ஒன்றும் அது ஒன்று இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க ஆ நடிப்பு நடிப்புக்கு ஒரு கேட்டாங்க ரெண்டு படத்துக்கு மதர் கேரக்டருக்கு வர முடியுமான்னு எனக்கு ஆனால் அந்த ஒரு ஆக்டிங் ஃபீல்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு அம் கம்ஃபர்டபுளாக இல்லை இதே போதும் இது இப்படி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ அல்ல நான் நான் கஷ்டப்பட்டு பாடி வெளியில் வராத படங்கள்லாம் நிறைய இருக்குது வந்திருக்காங்க அப்படி இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி வந்தேன் நினச்ச அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக போகாத பா படங்கள் இருக்குது எதுன்னு இப்போ நீங்கள் கேட்ட டக்குன்னு எனக்கு சொல்ல முடியலை பட் இருக்குது அந்த மாதிரி நான் நல்லா வரணும்னு நினச்சிக்கிட்டது எங்கேயுமே எட்டாமல் போன சாங்ஸ் கூட வந்திருக்கு நிறையா கஷ்டப்படுறது எல்லா பாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம எஃபர்ட் தான் பாடப்படோம் எதுவுமே ஈஸியா பண்ணி இது கிடையாது எல்லாத்துக்கும் அதோட ஒரு நம்ம எஃபர்ட் கண்டிப்பா தான் ஆகணும் சார் ஐயோ அது கஷ்டம் சொல்றது எனக்கு வந்து புது புது லாங்குவேஜஸ் லேர்ன் பண்றது எனக்கு பிடிக்கும் எனக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப இஷ்டம் ஆனால் தெரியாத லாங்குவேஜ் பாடும்போது இப்போ தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியாக இருக்காது கண்டிப்பாக ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேட்கணும் அதை இவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும் அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ் ஒரு சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நான் ப்ரனன்சேஷன் சரியாக வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும் இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும் மேடம் அதாவது இருட்டில் இருக்கீங்க தெரியல மேடம் அதாவது படங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வாசிக்கிற வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா வந்து மியூசிக் வந்து லிரிக்ஸை ஓவர் ரூல் பண்ணாமல் இருந்துச்சு அங்கே வந்து இந்த சிங்கர்ஸ்கான ரெக்கக்னிஷன் நல்லாவே இருந்துச்சு ஒன்ஸ் இட் பிகேம் டிஜிட்டலைசேஷன் ஆனதுக்கு அப்புறமா அந்த முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுச்சு அதை பற்றி உங்களோட கருத்து என்ன மேடம் இல்லை பழைய காலத்தில் எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்ல கிளியராக இருந்தது இப்போ எலக்ட்ரானிக்ஸு கொஞ்சம் அதிகமாக வரும்போது தான் அப்படி வார்த்தை தெளி

மியூசி மியூசிக் டைரக்டருக்கு அவரோடு காதில் அது எப்படி எல்லாமே மிக்ஸிங் பண்ணுறவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும் அவங்களுக்கு அது எப்படி கேட்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் மிக்ஸ் வெளியில் வர நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்ஸிங்கில் எல்லாம் நாங்கள் போய் உக்காரதில்ல எங்களுக்கு தெரியாது பாட்டு வெளியில் வரும்போது தான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும் தேங்க்யூ கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம்னா நான் ஸ்டார்ட் பண்ணது ஜெய்சுதா சாரோட அவர்கிட்ட இருந்து ஒவ்வொரு கச்சேரியில் ரெக்கார்டிங்கில் கூட பாடின அனுபவமே எனக்கு என்னோடய மியூசிக்கல் ஜேர்னியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு ஒரு மைக் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அதில் அந்த பாப்பர் ஸ்டாப்பர் இல்லாமல் முன்னாடியெல்லாம் அந்த ஃபில்ட்ரு இல்லை பாப் ஃபில்ட்ரு இல்லாமல் ப்ளோ வராமல் பாப்பு வராமல் எப்படி பாடுறாங்கங்கிறதெல்லாம் அவங்க உச்சரிப்பில் அதெல்லாம் அவங்க அது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அதெல்லாம் அவங்க கூட நின்று பாடி பாடினதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க இருந்தெல்லாம் கற்றுக்கிட்டேன் ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறது எப்படி எக்ஸ்பிரஷன் எப்படி கொடுக்குறாங்க ஒவ்வொரு பா ஒவ்வொரு பாட்டில் அதெல்லாம் அதேமாதிரி எஸ்பிபி சாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ் தெலுங்கு லாங்குவேஜ் ரெண்டும் அவ்வளோ எனக்கு ஸ்பஷ்டமாக வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு வார்த்தையோடு இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங் அதை எப்படி பாடினா அதை அந்த எக்ஸ்ப்ரெஷன் எப்படி வரும் இந்த மாதிரி நிறைய அவரோட சேர்ந்து பாடினதில் நான் கற்றுக்கிட்டேன் சார்க்கிட்டே இருந்து அது மட்டும் இல்லை ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி கூட இருக்கிற கலைஞர்களோட அவரோட சேர்ந்து எல்லாம் எப்படி அன்பாக எவ்வளோ பாசத்தோடு அவங்களுக்கு எவ்வளோ கேர் பண்ணுறாங்கங்கிறதும் நான் நிறைய தடவை விட்னஸ் பண்ணியிருக்கேன் இவ எல்லாம் போகும்போது நாங்கள் ஒரு கச்சேரி முடிச்சு அடுத்த நாளை சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாளைக்கு கச்சேரி இருந்தால் இப்போ சாட்டர்டே கச்சேரி முடித்து சண்டே தூக்க தூங்காமல் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருப்போம் வந்தால் ஹோட்டலில் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் செக் இன் டைம் நம்ம வந்து ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு வந்துட்டோம்னா பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும் ரூம் கிடைக்கிறதுக்காக ஆனால் எஸ்பிபி சாருக்காக ரூம் அவங்க சீக்கிரமாக ரெடி பண்ணி அவங்களே அமுச்சிடுவாங்க மற்றவங்க வெயிட் பண்ணுற வரைக்கும் சாரை சொல்கிற நீங்கள் என்னை மட்டும் அமுச்சிடுவீங்க அவங்க எல்லாம் என்னோடய மை பாய்ஸ் அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாது நான் அவரும் அந்த லாபியிலே அவ்வளோ நேரம் உட்காந்த அனுபவம் எல்லாம் இருக்குது வேறு யாரும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஆளுங்க இருக்காங்க இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு பெரிய பாடமாக கற்றுக்கலாம் மேடம் நீங்கள் பாடிய இத்தனாயிரம் பாடல்களில் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் முணுக்கு முணுக்கு முடியாது இன்றைக்கும் நினைவு வச்சிருக்க மாதிரியா இருக்குது ஆனால் சமீபத்தில் வரக்கூடிய பாடல்கள் எதுவுமே ஒரு வரி கூட புரிய மாட்டேங்குது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம் காலத்தோடு மாற்றங்கள் அதை வந்து குறை சொல்கிறதை விட அதோட கூட என்ஜாய் பண்ணி போகிறது தான் பெட்டர்ன்னு நினைக்கிறேன் சார் மேடம் மேடம் ஓரளவுக்கு பாட்டு கேட்கும்போது என்ன பேஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும் ஆனால் பியோர் கர்நாடிக் மியூசிக்கிலேயே ஒரு ராகத்தை மட்டும் பேஸ் பண்ணி வர்ற சாங்ஸ் அந்த மாதிரி மியூசிக்கல் ஃபிலிம்ஸில் மட்டும்தான் மோஸ்ட்லி அப்படி இருக்கும் இருக்கும் இருந்தால் அது அதுலேயே பியோர் ராகத்துலேயே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை அது ஃபீலுக்காக ஒரு நோட் மாற்றி கூட பாடினாலும் அதை என்ஜாய் பண்ணுவாங்க அது அது ஒரு அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சம்டைம்ஸ் ஸோ ராகம் என்ன இருக்குன்னு ஓரளவுக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு தெரியும் ஏதாவது தெரியாத ராகமா இருந்தால் சாரே சொல்லுவார் இது இந்த மாதிரி ராகத்தில் பண்ணியிருக்கேன் இது நோட்ஸ் எப்படி வரும்னு அவர் முதல்ல சொல்லுவார் மேடம் மேடம் இப்போ நீங்கலாம் வந்து கஷ்டப்பட்டு பாடி ஜெயிச்சு வந்திருக்கீங்க இப்போ வர ஆர்டிஸ்டெல்லாம் வந்து அவங்களே தனிச்சையாக பாடி பெரிய லெவலில் பேசப்படுது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக தனுஷ் சார் சிம்பு சார்லாம் பாடினாவே மில்லியன் வியூஸ் போகுது நீங்கள் அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க ஏன்னா கஷ்டப்பட்டு வந்துடுவீங்க அதுக்காக கேட்கறேன் இல்லை ஒரு படத்தில் அவங்க அவங்க எல்லோரும் எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் பாடுறாங்க அவங்கவுங்க படத்தில் அவங்களே பாடணும்னு அவங்க ஆசைப்படும்போது அவங்க அவங்க பாடிட்டோமே அதில் இப்போ என்ன நம்மளுக்கு ஒன்றும் இல்லை எனக்கு வர வேண்டிய பாடல்கள் வருது நான் சந்தோஷமாக எனக்கு என்னால் என்ன முடியுமோ அதை பாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் மேடம் இங்கே திரைப்படல்களை தாண்டி நிறைய கர்நாடிக் பாடல்களும் நிறைய சிங்கர்ஸ் பாடுறாங்க நீங்கள் அது மாதிரி மேடை கச்சேரிகள்லாம் பண்ணியிருக்கீங்களா நான் ரெண்டு கச்சேரி தான் பண்ணியிருக்கேன் ஒன்று திருவையாறில் தடவை பாடினேன் அப்புறம் கேரளாவில் சூர்யா ஃபெஸ்டிவல்னு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கும் எல்லா மியூசிஷியன்ஸும் டான்சர்ஸ் எல்லாம் அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஒரு ஒருத்தரவை பண்ணேன் எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா அட் எ டைம் ரெண்டுமே கொண்டு போகிறது ஃபீமேல் சிங்கர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம் வாய்ஸோட டெக்ஸ்டரில் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் வருது அதனால தான் நான் இப்போ நிறையா ஃபிலிம் சாங்ஸில் பிஸியாக இருந்ததுனால அதில் கொஞ்சம் ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ணேன் அதான் நடந்தது